எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சதாசிவமூர்த்தி, மகா சதாசிவமூர்த்தியை பத்தி தான் பார்க்க போறோம். சதாசிவமூர்த்தி அப்படின்னா சிவனுடைய 64 திருக்கோலத்துல ஒண்ணுதான் இந்த சதாசிவமூர்த்தி. வெண் நிறத்துடன் 5 முகங்கள், 10 கரங்கள், 15 கண்கள் கொண்டு காட்சி தருபவர் தான் இந்த சதாசிவமூர்த்தி. சிவலிங்கமும் சதாசிவனின் வடிவம்தான். லிங்க திருவுருவை வழிபட்டால் இந்த சதாசிவமூர்த்தியை வழிபட்ட பலன் கிடைக்குமாம். சதாசிவ என்றால் எப்போதும் அன்பானவர், அருளானவர், பேரின்பமானவர் என்று பொருள். சக்தியும் சிவனும் சேர்ந்தது சதாசிவம். இந்த சதாசிவம் என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத திருமூலர் ஒரு பாடல்ல கூறியிருப்பார். கூடிய பாதம் இரண்டும் படிமிசை பாடிய கை இரண்டெட்டும் பரந்தழும் தேடும் முகமைந்து செங்கண்ணின் மூவைந்து நாடும் சதாசிவ நல்வொழி முத்தே. அதாவது திருவருளோடு கூடிய பாதங்கள் இரண்டும் பூமியில் போற்றி பாடும் அன்பர்களுக்கு அருள் வழங்கும் திருக்கரங்கள் 10ம் 8 திசைகளிலும் விண்ணிலும் மண்ணிலும் விரந்து பரவி நிற்க பக்தர்கள் வணங்கும் திருமுகங்கள் 5ம் அருளொளி வீசும் கண்கள் 15ம் கொண்டு பக்தர்கள் விரும்பி தேடும் சதாசிவமூர்த்தி தேடிப் பணிவார் உள்ளத்துள் முத்தொளியாய் விளங்குவார். சதாசிவமூர்த்தி 5 திருமுகங்களை கொண்டவர். அவை ஈசானம், தத்புருஷம், தத்யோஜாதம், அகோரம், வாமதேவம். சதாசிவமூர்த்தி 10 கைகளோடும் 15 கண்களோடும் தன்னை பணிந்து வணங்கும் பக்தர்கள் உள்ளத்துல முத்தின் ஒளியைப் போல பிரகாசிப்பாராம். சிவபெருமான் உலக உயிர்களின் உடல் புகுந்து அவற்றை இயங்கச் செய்கிறான். ஆகையால் சிவபெருமானை சலமயன் என்கிறார் திருமூலர். அடுத்து மகா சதாசிவமூர்த்தியை பத்தி பார்ப்போம். மகா சதாசிவமூர்த்தி கையிலையில் இருப்பவர். இவர் 25 தலைகளும் 50 கைகளையும் 75 கண்களையும் கொண்ட திருக்கோலம் கொண்டவர். இத்திருவுருவம் சிவனின் 64 திருக்கோலங்கள்ல ஒன்று. இந்த மகா சதாசிவமூர்த்தி வடிவம் கோவில்கள்ல சிலை வடிவுல இருக்காது. பெரும்பாலும் கோயில் கோபுர சிற்பங்கள்ல சிற்ப வடிவுல தான் இருக்கும்.
காஞ்சிபுரம் சுரகரேஸ்வர் கோவில், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், வைத்தீஸ்வரன் கோயில் கோபுரம், சிதம்பரம் கோயில் கோபுரம் இங்கெல்லாம் சிற்ப வடிவில் இருப்பார். மேலும் இவரை இன்ன உருவம்தான் அப்படின்னு கூற முடியாதாம். அனைத்தும் கலந்த திருமேனி உடையவர் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இவர் கையிலையில் வீற்றிருப்பவராகவும் இவரை சுற்றி 25 மூர்த்திகளும் இருப்பாங்களாம். கையிலையில் இவரை சூழ்ந்தவாறு ருத்திரர்களும் சித்தர்களும் முனிவர்களும் வணங்குவர். சிவபெருமான் பிறவா யாக்கை பெரியோன் என்ற நிலை பெற்றவர். இம்மனுலகத்துல மனிதர்களுக்காக எத்தனை முறை தோன்றினாலும் மானுடக் கருவில் மீண்டும் பிறக்க மாட்டார். ஈசனின் 64 திருவிளையாடல்கள் நிகழ்த்திய போதும் ஒரு முறை கூட பிறக்கவில்லை. எனவே கருவூரார் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர். அதாவது கருவில் தோன்ற மாட்டார். மகா கைலாயத்தில் இருந்து கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் அருள்பாலிப்பதால அனுகிரகமூர்த்தி என்றே வணங்கப்படுறாரு. மகா என்றால் அளவற்ற என்று பொருள். மகா சதாசிவமூர்த்தி என்றால் அளவற்ற அருளான அன்பான பேரின்பமானவர் என்று பொருள். மேலும் மகா சதாசிவ மூர்த்தியை வணங்குபவர்களுக்கு சிவதரிசனம் விரைவில் கைகூடும் என்பது ஐதீகம். எனவே நாமும் மகா சதாசிவமூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.